காரைக்குடி அருகே வ.சூரக்குடி சாக்கோட்டை மேற்கு ஒன்றியம் சார்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு காரைக்குடி அருகே வ.சூரக்குடியில் சாக்கோட்டை மேற்கு ஒன்றியம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார். மேற்கு ஒன்றிய செயலாளர் தொப்பி மாமா சூரக்குடி காளிமுத்து முன்னிலையில் நடைபெற்ற அன்னதான விழாவில் சாக்கோட்டை மேற்கு ஒன்றியத்தின் முக்கிய பிரதிநிதிகள், ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த அன்னதான விழாவில் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் தொப்பி மாமா வ.சூரக்குடி காளிமுத்து செய்திருந்தார். காரைக்குடி அருகே வ.சூரக்குடி சாக்கோட்டை மேற்கு ஒன்றியம் சார்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு காரைக்குடி அருகே வ.சூரக்குடியில் சாக்கோட்டை மேற்கு ஒன்றியம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.